இந்த மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன குணாதிசயம் இருக்கும், அவங்களுடைய குலதெய்வம் எந்த எந்த மாதிரி தெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிற டாபிக் பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். மேஷராசியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக அவங்களுடைய குணாதிசயம் என்ன அப்படின்னா, அவங்களால மனசில் வச்சுக்கிட்டு எதையுமே செயல்பட முடியாது. அவங்கக்கிட்ட ரகசியம் தங்காது. நீங்கள் எந்த மேஷராசி நண்பர்களாக இருக்கட்டும், அவங்க மனசு நான்காம் வீட்டதிபதி சந்திரன் லக்னத்திலேயே இருக்கு, ராசியிலேயே இருக்கிறதுனால அவங்க மனசில் நினைக்கிறது அத்தனையும் வெளியில் உளறிடுவாங்க. இதுதான் பிரச்சனையே. ஆனால் இதில் வந்து நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இடித்துரைக்கும் ஆற்றல் இந்த மேஷராசியை நண்பர்களாக கொண் மேஷராசி நண்பர்களை நண்பர்களாக கொண்டவர்களுக்கு மட்டுமே தான் அனுபவமாக இருக்கும். இதே நீங்கள் வந்து ரிஷபராசிக்காரனையோ இல்லை மகர ராசிக்காரனையோ உங்கள் நண்பனாக வச்சுருந்தீங்கன்னா அவன் மேலாந்த வரைய பூசி மெழுகிட்டு போயிடுவான். டேய் தப்புடா வேணாண்டா சொல்லிட்டு போயிடுவான். ஆனால் இவன் மேஷராசிக்காரன் அப்படி கிடையாது, அடிச்சாவது உங்களை திருத்துவான். இந்த மாதிரி நட்பு கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். விஷயங்கள் உங்ககிட்ட மதிக்கவே மாட்டார். உன் வேலை என்ன, உனக்கு நான் பணம் கொடுத்துட்டேன்ல பேசாம ரெண்டுவார். ஸோ அதனால் அந்த ஒரு விஷயம், எந்த விஷயத்தை அவாய்ட் பண்ணுறாரோ அந்த விஷயத்தை நீங்கள் கண்டும் காணாமல் விட்டுட்டீங்கன்னா பிற்காலத்தில் ஏதாவது ஒரு நாளில் he will come back to you. இல்லை இல்லைம்மா நான் இந்த மாதிரி இந்த ரீசனுக்காக தான் உங்கள்கிட்ட சொல்லலை, இல்லைங்க உங்ககிட்ட சொல்லாததுக்கு காரணம் எங்கள் வீட்டில் இந்த பிரச்சனை, அதனால தான் உங்ககிட்ட சொல்லலைன்னு அந்த உண்மையை உங்களிடம் உணர்வார்கள். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு ராசிக்கு ஒரு பலாபலன் அப்படின்னு பொதுவாக எல்லாரும் சொல்கிறோம். பன்னெண்டு ராசின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இந்த பன்னெண்டு ராசியில் பிறந்தவங்களுக்கான குணாதிசயங்கள் என்ன? ஏன்னா எனக்கு நண்பனாக வரக்கூடிய நபர் யார், எனக்கு யார் கூட ஒத்து போகும், யார் கூட ஒத்து போகாது. ஆக்சுவலாக இது வந்து லக்னத்துக்கு தான் சொல்லணும். ஆனால் வந்து இப்போ வந்து ராசிங்கிறது வந்து ப்ராக்டிஸில் இருக்குது. ராசிங்கிறது உடம்பு, லக்னம்ங்கிறது உங்களுடைய உயிர். இந்த உயிருக்கு நட்பாக இருக்கிறவனை பார்க்கணுமா, உடலுக்கு நட்பாக இருக்கக்கூடிய நபரை பார்க்கணுமா அப்படின்னு கேட்டால், இப்போது இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷன் உடலுக்கு பார்த்துக்கலாம். அப்புறமா இன்னொரு எபிசோடில் நம்ம லக்னத்துக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். இப்போது மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கான பிறப்பு பலன். இந்த மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன குணாதிசயம் இருக்கும், அவங்களுடைய குலதெய்வம் எந்த எந்த மாதிரி தெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிற டாபிக் பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். மேஷ ராசியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக அவங்களுடைய குணாதிசயம் என்ன அப்படின்னா, அவங்களால மனசில் வச்சுக்கிட்டு எதையுமே செயல்பட முடியாது. அவங்கக்கிட்ட ரகசியம் தங்காது. நீங்கள் எந்த மேஷராசி நண்பர்களாக இருக்கட்டும், அவங்க மனசு நான்காம் வீட்டதிபதி சந்திரன் லக்னத்திலேயே இருக்கு, ராசியிலேயே இருக்கிறதுனால அவங்க மனசில் நினைக்கிறது அத்தனையும் வெளியில் உளறிடுவாங்க. இதுதான் பிரச்சனையே. ஆனால் இதில் வந்து நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையும் மனசுக்குள்ளே வச்சுக்காததுனால அவங்க மனசு பாரம்ங்கிறது கிடையாது. எல்லாத்தையும் போட்டு உடைச்சிருவாங்க. பப்ளிக்கில் போட்டு உடைச்சிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை, நீ பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அவங்க மண்டை உடைச்சிட்டு நின்று போயிடும். ஆனால் நமக்கு தான் இவங்க இப்படி சொல்லிட்டாங்களே, நம்ம என்ன தப்பு பண்ணோம், ஏன் இப்படி சொன்னாங்க, இப்படிங்கிற யோசனைலாம் நிறையா இருக்கும். மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு வார்த்தையை கண்ட்ரோல் பண்ண தெரியணும். ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வார்த்தை எதிரிகளை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதே சமயம் இவங்களை வந்து ரொம்ப ஹைட்டுன்னு சொல்ல முடியாது. இவங்களுடைய குணாதிசயம் மெயினாக பார்த்தீங்கன்னா உடல் உருவம் உருவம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இவங்க ஒரு மீடியம் ஹைட்டு தான் இருப்பாங்க. ரொம்ப ரேராக தான் அஞ்சே முக்கால் அடி ஆறு அடி ஹைட்டில் இருப்பாங்க. பட் இவங்களுடைய normal height five point five feet, அதுக்கு மேலே ரொம்ப இருக்காது. சில பேர்த்துக்கு இருக்கும், அது லக்னத்தை மாறு லக்னத்தை பொறுத்து மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடனே சில பேர் வருவாங்க கம்பு சுற்றுறதுக்கு, இல்லை நாங்கள் வந்து அஞ்சே முக்கால் அடி இருக்கோம், அஞ்சு அடி ஒம்பது அங்குலம் இருக்கோம். அது உங்களுடைய லக்னத்தை பொறுத்து மாறுபடுங்க. உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் இருக்கும். நீங்கள் எந்த மேஷராசி நண்பர்களையும் எடுத்து பாருங்கள், அவங்களுடைய ஹைட் வந்து five point three to five point five or maximum five point six, அவங்க ஹைட் அவ்வளோதான் இருப்பாங்க. ரொம்ப குண்டெல்லாம் கிடையாது. அவங்க ஹைட்டுக்கு ஏற்ற உருவ அமைப்பு இருக்கும். அதனால் அவங்களுக்கு இன்னும் இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்க உடம்பு வந்து எப்போவுமே ஒரு நெருப்பில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா செவ்வாய் தான் ராசிநாதன். ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டால் செவ்வாய், அஷ்டமாதிபதியும் செவ்வாய். அதனால் இவங்களுக்கு யாரையும் ஈஸியாக எதிரியாக்கிக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. இவங்களால் யாருக்கிட்டையும் நட்பாக பழக முடியாது. இவங்க நட்பாக தான் பழகுவாங்க. ஆனால் பார்க்குறவனை பொறுத்த வரைக்கும் வேணுமோ நம்ம கெடுதல் பண்ணுற மாதிரியே பேசுகிறானே அப்படின்னு. ஆக்சுவலாக மேஷராசிக்காரன் ஒருத்த உங்களுக்கு நண்பனாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தவறே செய்ய மாட்டீங்க. உங்களை தவறு பண்ண விட மாட்டான். இடித்துரைப்பான் தோழன்னு ஒரு பழமொழி உண்டு தமிழில். அந்த இடித்துரைக்கும் ஆற்றல் இந்த மேஷராசியை நண்பர்களாக கொண் மேஷராசி நண்பர்களை நண்பர்களாக கொண்டவர்களுக்கு மட்டுமே தான் அனுபவமாக இருக்கும். இதே நீங்கள் வந்து ரிஷபராசிக்காரனையோ இல்லை மகர ராசிக்காரனையோ உங்கள் நண்பனாக வச்சுருந்தீங்கன்னா அவன் மேலாந்தவரையே பூசி மெழுகிட்டு போயிடுவான். டேய் தப்புடா வேணாண்டா சொல்லிட்டு போயிடுவான். ஆனால் இவன் மேஷராசிக்காரன் அப்படி கிடையாது, அடித்தாவது உங்களை திருத்துவான். இந்த மாதிரி நட்பு கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். மேஷராசிக்காரன் ஒருத்தன் உங்களுக்கு நண்பனாக இருந்தால், அது நீங்கள் எந்த ராசியாக வேணால் இருந்துட்டு போங்க, நீங்கள் மே உங்களுக்கு உங்களுடைய நண்பன் மேஷராசிக்காரனாக இருந்தால் இந்த நம்ம ஊரில் பழமொழி சொல்லுவாங்க, உப்பிட்டவரை உள்ளளவும் நினைவுன்னு. இந்த மேஷராசிக்காரங்களுக்கு அது பொருந்தும். மேஷராசியில் பிறந்தவங்க தங்களுக்கு உப்பிட்டவரை வாழ்நாள் முழுவதும் நன்றி மறக்காமல் இருப்பார்கள். இவங்களுக்கு வந்து குலதெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னோர்களை வழிபடுவது விசேஷம். சூரிய நாராயணர் சூரிய வழிபாடு செய்யணும். தினமும் காலையில் எழுந்திருச்சு சூரியனவருக்கு சூரியனை பார்த்து கிழக்கு நோக்கி நின்று ஒரு சூரிய நமஸ்காரத்தை ஒரு ஏழு தடவை பண்ணுங்க. ஆதித்ய ஹிருதயத்தை ஒரு தடவை சொல்லிட்டு உங்கள் வேலையை துவக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் தோல்வியே இருக்காது. அதே மாதிரி குரு வழிபாடு, உங்களுக்கு உங்களுடைய தந்தையையே குருவாக செயல்படுத்தி கொள்வது நல்லது. உங்கள் அப்பா தான் உங்களுக்கு குரு. அப்பா பேச்சை தட்டாத குழந்தை யாருன்னு கேட்டால் இந்த மேஷராசிக்காரங்க. ஆனால் என்ன ஒரே ஒரு சிக்கல்னா, அப்பா அதுக்கு தகுதியானவராக இருக்கணும். சப்போஸ் அப்பா தகுதியானவராக இல்லை அப்படின்னு சொன்னால் அதே குழந்தை அப்பாவை எடுத்தெறிந்து பேசும் ஆற்றலும் இந்த மேஷராசி குழந்தைகளுக்கு உண்டு. ஸோ உங்களுக்கு அப்பாவாக இருக்கணும்னா அந்த ஆளுக்கு முதல்ல தகுதி இருக்கணும். தகுதி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அப்பாவாக இருக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்கள அப்படி தூக்கி எறிஞ்சு போ பேசிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஆனால் குடும்பத்து மேலே ரொம்ப பாசம் உண்டு உங்களுக்கு. இந்த மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வாழ்க்கை அமையும், காதல் வாழ்க்கை அமையும். என்ன அப்படின்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த உடைச்சு பேசுகிற தன்மை இருக்கு பாருங்க, அதுதான் உங்களுடைய லவ்வருக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதுதான் அவருக்கு ஆப்பு வைக்கும், அது வேற விஷயம். ஏன்னா அவர் நீங்கள் ஓப்பனாக பேசக்கூடிய ஆள், அவர் உங்களுக்கு காதலனாக இருக்கக்கூடிய நபர், உங்களுக்கு கணவனாக இருக்கக்கூடிய நபர் உங்ககிட்ட ரொம்ப உண்மையாக இருக்க மாட்டார். அதாவது உண்மையை பேச மாட்டார். மறைச்சு மறைச்சு ஏதாவது ஒரு விஷயத்தில், ஒன்றா குடும்ப விஷயம், இல்லாட்டி உடன்பிறப்புகள் விஷயம், இல்லாட்டி தன்னுடைய கடந்த கால விஷயம், ஏதோ ஒரு விஷயத்தில் உங்ககிட்ட ரகசியம் காப்பார். சில விஷயங்கள் உங்ககிட்ட மதிக்கவே மாட்டார். உன் வேலை என்ன, உனக்கு நான் பணம் கொடுத்துட்டேன்ல பேசாமல் ரெண்டுவார். ஸோ அதனால் அந்த ஒரு விஷயம், எந்த விஷயத்தை அவாய்ட் பண்ணுறாரோ அந்த விஷயத்தை நீங்கள் கண்டும் காணாமல் விட்டுட்டீங்கன்னா பிற்காலத்தில் ஏதாவது ஒரு நாளில் he will come back to you. இல்லை இல்லைம்மா நான் இந்த மாதிரி இந்த ரீசனுக்காக தான் உங்கள்கிட்ட சொல்லலை, இல்லைங்க உங்ககிட்ட சொல்லாததுக்கு காரணம் எங்கள் வீட்டில் இந்த பிரச்சனை, அதனால தான் உங்ககிட்ட சொல்லலைன்னு அந்த உண்மையை உங்களிடம் உணர்வார்கள். ஆனால் நீங்களாக கேட்டீங்கன்னா உண்மை வெளியில் வராது. இந்த மேஷ ராசியில் பிறந்த குழந்தைகள் எந்த படிப்பு சார்ந்த படிக்கலாம் அப்படின்னு கேட்டால், மேஷ ராசியில் பிறந்த குழந்தைகள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அட்மினிஸ்ட்ரேஷனாக இருக்கிறதுக்கு, அட்மினிஸ்ட்ரேட்டராக இருக்கிறதுக்கு, அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணக்கூடிய தொழில் படிப்பது விசேஷம். நீங்கள் யாருக்காவது அட்வைஸ் பண்ணக்கூடிய படிப்பு படிக்கிறீங்களா, ரொம்ப super. So you will administer the whole office. அதனால் நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மேஷ ராசியில் பிறந்தவங்க நல்ல படிப்பு படித்து நல்ல பதவியில் இருக்கக்கூடிய வகையில் இருக்குது, அடுத்தவங்களுக்கு உபதேச தொழில் செய்யக்கூடிய வகையில் இருக்குது. இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் என்னன்னா முன்கோபம், பதட்டம், முன்கோபம். இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எங்கள் ஊர்லலாம் சொல்லுவாங்க, எப்படின்னா எங்கள் வீட்டில் பெரியவங்களாம் சொல்லுவாங்க, பதறின காரியம் சிதறும் அப்படின்ட்டு. இவங்க பதறுவாங்க, நிறைய பதட்டத்தை அடை அதிகப்படுத்துவார்கள். இவங்க பேசுறதே பார்த்தீங்கன்னா என்னமோ நாளை காத்தால உலகமே அழிஞ்சிருங்கிற மாதிரி பேசுவாங்க. ஸோ இந்த பதட்டத்தில் இவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் சுற்றி இருக்கிறவங்கள்ட்டையும் பதட்டத்தை உண்டு பண்ணிடும். அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பல வெற்றிகளை அடையலாம். இப்போ உங்களுக்கு விரைய சனி நடந்துட்டுருக்கு. அதனால் நான் சொல்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொல்கிறேன். இதை நாளைக்கே நீங்கள் ஒரு வருஷம் கழித்து கேட்டுட்டு இப்போ எங்களுக்கு விரைய சனி இல்லைன்னு சொல்லக்கூடாது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல விரைய சனி நடக்கிறது, டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் இருக்குது. அதனால் கொஞ்சம் செலவுகளை குறைத்து கொள்வதும் தேவையற்ற விரயங்களை தவிர்ப்பதும் நல்லது. பண பற்றாக்குறை ஏற்படுகின்ற காலகட்டத்தில் இப்போ இருக்கீங்க. இதே ஒரு ரெண்டு வருஷம் கழித்து பார்த்தா இது பொருந்தாது. இந்த ஒரு விஷயம் மட்டும் விரய சனி மட்டும் பொருந்தாது. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் உச்சமடைவது தசமஸ்தானத்தில் இருக்கிறதுனால உத்தியோக ரீதியாக உங்களுக்கு கடுமையான நெருக்கடி இருக்கின்ற காலகட்டமாக இப்போ இருக்கு. இதற்கு பரிகாரத்தையும் நான் சேர்த்து சொல்கிறேன். இதை வந்து நார்மலாக இது வாழ்நாள் பலன், ஆனால் இது வந்து எல்லாருக்குமே எல்லா காலத்திலையும் பொருந்தும். ஏன்னா வேலை கிடைக்கணும் அப்படின்னு கேட்டால் நீங்கள் சூரிய வழிபாடு செய்யுங்க. குறிப்பாக நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு சூரியன் வழிபாடு செஞ்சுட்டு ஒன்றா பானக நிவேதனம் இல்லாட்டி கோதுமையில் ஏதாவது இனிப்பு பதார்த்தம் செய்து நிவேதனம் செய்து அதை யாருக்காவது விநியோகம் பண்ணுங்க. வயதில் மூத்தவர்களுக்கு விநியோகம் செய்திட உங்களுக்கு நிரந்தர வேலை அமையும். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம வந்து உங்கள் ராசிக்கான பிறப்பு பலன்களை சொல்லியிருக்கோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம், ஏன்னா லக்னம்னு ஒன்று இருக்குது, ராசின்னு ஒன்று இருக்குது. இப்போ ராசிக்கு தான் சொல்லியிருக்கோம். லக்னத்தினுடைய பவர் தான் ஜாஸ்தி, லக்னத்தினுடைய கேரக்டர் தான் ஜாஸ்தி தூக்கலாக தெரியும். அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலாபலன்கள் அடுத்த ரெண்டு வருஷம், நான் ரெண்டு வருஷத்துக்கு தான் பலன் சொல்லுவேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு டிசம்பர் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் திருப்பி பலன் கேட்டுக்கோங்க. இந்த ரெண்டு வருஷத்துக்கு உங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்குது? பணப்புழக்கம் இருக்குமா? ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுமா? இல்லை எதிரிகள் தொல்லை இருக்குமா? அவமானப்படுவீர்களா? பண இழப்புகள் ஏற்படுமா? இதெல்லாம் தெரியணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள், என்னுடைய மொபைல் எண்கள் இரண்டு கொடுத்துருக்கேன். ஒன்று வந்து direct appointment for people in Chennai, நேரில் சென்னையில் வந்து என்னை சந்திப்பதற்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்.
இல்லை வாட்ஸ்அப்பில் கேட்கணும், ஃபாரின்லேருந்து கேட்குறேன், இல்லை வந்து தமிழ்நாட்டிலேருந்து கேட்குறேன், இந்தியாவிலேருந்து கேட்குறேன் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு பேசலாம். இதற்கு கட்டணம் உண்டு. நிறைய பேர் வந்து ஃப்ரீயாக சொன்னீங்கன்னு சொல்கிறாங்க. எதுவுமே ஃப்ரீயாக கொடுத்தா உங்களுக்கு மரியாதை கிடையாது, எனக்கும் மரியாதை கிடையாது. கட்டணம் உண்டு. இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான தடங்கல்களும் விலகி சந்தோஷம் அதிகரிக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.